குழந்தை எத்தனை வருஷம் இல்லாத இருந்துச்சு?
கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுங்க.
ரெண்டு வருஷம் ஆகுது. இப்போ இங்கே வந்த பின்னாடி பரவாயில்ல. தெய்வ பக்தி உங்களுக்கு வரணும். கடவுள் சக்தி உங்களுக்கு தர சொல்கிறேன். கடவுள்கிட்ட வேண்டுறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் அப்பப்போ உங்களுடைய மனசு தெளிவாகணும். ஆமாம், ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு போட்டுக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணும். இவ கருப்பாக இருக்கிறதுனால நீ என்ன பண்ணி போய் பேசக்கூடாது. அன்பாக பாசமாகவும் இருக்கணும். சரிங்களா? புரியுங்களா? அந்த குழந்தை நல்லா வளர்ச்சியாகி கடவுள்கிட்ட வேண்டி கடவுள் பேரே வைங்க. சரியா? என்ன உங்களுக்கு மருந்து வேணுமோ இன்னும் கூட நான் செஞ்சு கொடுப்பேன். எல்லா விஷயமும் இங்கே செய்கிறேன். சரியா? ஆனால் மனசு நோகும்படியாக வீட்டிலெல்லாம் யார்கிட்டையும் நடந்துக்காத. உங்கள் அப்பா அம்மா பெற்றவங்க எப்படியோ அதே மாதிரி தான் உங்கள் மாமனாரும் மாமியாவும். அவங்க வந்து எக்கிடி தினமாக விளாட்றாங்க. அவங்களுக்கு அறிவு இல்லை, யோசிக்கிற புத்தி இல்லை. இருந்தாலும் அவங்கக்கிட்டையும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நீ இருக்கணும். சரியா? ஓகேவா? ஆமாம், உங்களுக்கு என்ன குறையா இருந்தாலும் இங்கே வந்து பார்த்துங்க. கரெக்டாக அமாவாசை நாள் வாங்க. உங்களுக்குன்னு தனியாக ஒரு பூஜை போட்டு கரெக்டாக எடுத்து கொடுத்துருவோம். ஆமாம், கட் பண்ணிட்டா?